நம்ம சிஎஸ்கே இள வீரரான சைக் RASHEEDக்கு சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் இப்போ சான்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. என்ன காரணமாக வாய்ப்பை கொடுக்க போகிறாங்க, யாரோட இடத்துல வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது, இவருக்கு வாய்ப்பு கிடைச்சா என்னெல்லாம் சம்பவத்தை பண்ண முடியும் நம்ம சிஎஸ்கேக்காக அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி. நம்ம சிஎஸ்கே கான்வேயோட மாற்றா ரிச்சர்ட்டை வந்து எடுத்திருந்தாங்க. இப்போ அவரை எடுக்கிறதுக்கான காரணம் இப்போ வந்து கிடச்சிருக்கு. ஒரு 3 காரணமாக தான் நம்ம சிஎஸ்கே இவரை வந்து எடுத்திருக்காங்க. அந்த 3 காரணங்கள் என்ன, இவர் என்னெல்லாம் பண்ண முடியும் நம்ம சிஎஸ்கேக்காக அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கணும்னா லைக்கை கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சைக் RASHEEDஐ பார்த்துடலாம். சிஎஸ்கே ஆக்ஷன்லாம் எடுத்ததுமே சொன்ன ஒரு விஷயம், இவருக்கான வாய்ப்பு வந்து கன்ஃபார்மாக சிஎஸ்கே பிளேயிங் லெவலில் வந்து கிடைக்க போகுது. ஆனால் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வீரர், இள வீரராக இருந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இவருக்கான பிளேயிங் 11 சான்ஸ் வந்து கிடைக்கல. அப்பப்போ உள்ளே வருவார், ஃபீல்டிங் பண்ணுவார், பட் வெளியேறிடுவார். ஆனால் ஃபீல்டிங்கை பொறுத்த வரைக்கும் சூப்பராக பண்ணியிருந்தார். பட் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா இவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கான காரணம் நம்ம ரகனேவோட ஃபார்ம் அவுட்டு. கன்ஃபார்மாக சொல்லுவேன், நம்ம ரகனேவோட இடத்துல ஒரு சின்ன இளம் வீரருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கான காரணம் நம்ம சிஎஸ்கேவோட இளம் கேப்டனான ருத்து. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தோம், நம்ம மிட்சல் வந்து தொடர்ந்து சொதப்பிட்டு இருந்தார். நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தாங்க, அந்த இடத்துல மொயின் அலி இல்லைனா ஷாண்டாக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. நம்ம ருத்து அந்த சேஞ்சை வந்து கொண்டு வந்திருந்தாரு. மிட்சலை வெளியில் அனுப்பிட்டு மொயின் அலிக்கு வாய்ப்பை கொடுத்துருந்தாரு. நல்லாவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. இப்போ எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ரகனே வந்து இன்ஜுரியில் சிக்கி தவிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, ஃபார்ம் அவுட்லேயும் வந்து இருந்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில் நம்ம சைக் RASHEED போன்ற இளம் வீரர்கள் நிறைய பேர் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இவரும் டாப் ஆர்டரில் வந்து ஆடக்கூடிய வீரர் தான். கிட்டத்தட்ட நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வீரர், அதிரடியாகவும் ஆடுவார். ஃபீல்டிங்கை பொறுத்த வரைக்கும் சூப்பராக பண்ணுவார். கிட்டத்தட்ட நம்ம ரகனே போல தான், என்ன வேணாலும் இவரை வச்சு பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வீரர். இவருக்கான வாய்ப்பை வந்து நம்ம ருத்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய வேண்டுகோளை வச்சுட்டு இருக்காங்க. இவரு மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த மாதிரி இளம் வீரர்களுக்கு சிஎஸ்கேல வந்து வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ரஞ்சி டிராஃபியை பொறுத்த வரைக்கும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. ரஞ்சி டிராஃபியாக இருக்கட்டும், விஜயகபா டிராஃபி அப்படின்னு எல்லாத்துலேயுமே வந்து கலக்கியிருக்காரு. இப்போதைக்கு நம்ம சிஎஸ்கேவில் இளம் வீரராக இருந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ருத்துவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இளம் வீரர்களை வச்சு தான் நெக்ஸ்ட் பட்டாளத்தை வந்து உருவாக்க போறாரு. எனக்கு தெரிஞ்சு நம்ம ரகனேவோட இடத்துல நெக்ஸ்ட் மேட்ச்சில் வந்து வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ். வாய்ப்பு கிடைச்சா இவருக்கான இடத்த வந்து சிஎஸ்கேல தொடர்ந்து வந்து பிடிப்பாரு. எனக்கு தெரிஞ்சு இவருக்கு வந்து வாய்ப்பு கன்ஃபார்மாக கிடைக்கணும். கிடைச்சா ஒரு தரமான சம்பவம் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து நம்ம ரிச்சர்ட்டை பார்த்துடலாம். சிஎஸ்கே கான்வேயோட மாற்றம் இவரை வந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க. எடுத்ததுமே எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல வீரர் தான், இவரை எடுத்தது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இவரை எடுத்ததுக்கான 3 காரணம் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இவரால் 160 வரைக்கும் ஸ்பீடு போட முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 155க்கு மேலே வந்து ஸ்பீடு போடுவார். இன்ஜுரி காரணமாக வந்து இப்போ ஸ்பீடை கம்மி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பேஸ் பாலு, ஏர்க்கரு, லோ பவுன்சரு அந்த மாதிரி பண்ணக்கூடிய வீரர், அதிவேகமாக பந்து வீசக்கூடிய வீரராக இருந்துட்டு இருக்காரு. நம்ம தீபக் சகாரு, துஷார் தேஷ்பாண்டே, பத்திர்னா இவங்களால் பண்ண முடியாததை இவரால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. 36 வயசாகுது, அதிக அனுபவம் வாய்ந்த வீரராக இருந்துட்டு இருக்காரு. SA20 அப்படின்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா T20 எல்லா மேட்ச்லையுமே வந்து கலக்கிட்டு இருக்காரு. நல்லாவும் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்காரு.
இந்த மூணு காரணமாக தான் நம்ம சிஎஸ்கே இவரை வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து பவுலர்ஸ் ஐபிஎல்ல வந்து சுமாராக தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் ஜோர்டன், வாக்ஸு, நம்ம மார்க்வுட் அப்படின்னு இவங்க எல்லாருமே சுமாரான பவுலிங் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஐபிஎல்ல பர்ஃபார்மன்ஸ் சரியாக பண்ணுறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம சிஎஸ்கே இவர் எடுத்தது ஒரு நல்ல சான்ஸ் தான். ஏன்னா முஸ்தபிசுர் ரஹ்மான் வெளியேற போறாரு. அவரோட இடத்துல இவர் வந்து கட்டாயமாக பர்ஃபெக்டாக இருப்பார். பவுலிங் ஸ்பீடுலாம் நல்லா வச்சிருக்காரு. யார்கர் பால், லோ பவுன்சர் அப்படின்னு பண்ணுறதுனால நிறைய விக்கெட்டை நம்ம சிஎஸ்கேக்காக வந்து எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய இங்கிலாந்து வீரர்கள் ஐபிஎல்ல சொதப்பிருக்கலாம். பட் ரிச்சர்ட்டை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேக்காக நிறைய சம்பவங்களை பண்ண போறாரு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்க போறதில்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரிச்சர்ட்டை சிஎஸ்கே எடுத்ததா இருக்கட்டும், சைக்கி RASHEEDக்கு நெக்ஸ்ட் மேட்ச்ல வந்து வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.